ஹலோ காய்ஸ், நான் உங்களே இன்னைக்கு வாங்க விடுகதை பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். எனக்கு எழுத தெரியும், ஆனால் படிக்க தெரியாது. நான் யார்?
எனக்கு எழுத தெரியும், ஆனால் படிக்க பெண்ணு.
படிக்க தெரியும். பென், பேனா. நெட்டை அக்காள் தாக்குகிறாள், குட்டை அக்காள் தாங்குகிறாள். அவங்க யாரு?
என்னது?
நெட்டை அக்காள் தாக்குகிறாள், அடிக்கிறாங்க, குத்துறாங்க, குத்து குத்துன்னு குத்துறாங்க. குட்டை அக்காள் தாங்குகிறாள். குட்டை அக்கா எவ்வளோ அடித்தாலும் தாங்கிக்கிறாள். அது யார்?
என்னடா இது?
பாட்டெல்லாம் கூட இருக்கு அதில். டக்குன்னு சொல்லு.
அந்த இது அது என்ன? அதை அடிப்போமே, குத்துவோமே, அது பேர் என்ன?
அரிசியை போட்டு குத்துவாங்களே, அதுக்கு பேர் என்ன? உலக்கை.
உலக்கை. உலக்கை,
கீழே இருக்கிறது அந்த ரவுண்ட் என்னது? உரல்.
உரல். உலக்கை, உரல்.
உரல்ல உலக்க, உலக்க வந்து தாக்குறது, உரல் வந்து தாங்கிக்கிறது. உன்னோடு வருவேன், உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நான் யார்?
ம்?
உன்னோடையே வருவேன், ஆனால் உன்னை விட்டு நான் எப்பயுமே பிரிய மாட்டேன்.
கிளாக், அந்த இது முள்ளு.
என்னம்மா?
கிளாக் முள்ளு.
கிளாக்கு முள்ளு. கிளாக் முள்ளு கிடையாது. நீ எங்கே போனாலும் அது இங்கே தான் இருக்கும். திடீர்னு வாட்சை நீ கட்டாமல் கூட போவ. அது இல்லை. உன்னோட தரேன்.
கொஞ்ச நேரம் கழிச்சு டீ போட்டு கொடுங்க.
உன்னோடையே வருவேன், உன்னை விட்டு பிரிய மாட்டேன். யாருடா சொல்லு விஜய் ஹேமா சொல்லு, யாரு?
ஆயா.
இதோ பார், தெரியறது பார், கீழே தெரியறதா? அம்மா சொல்லு டக்குன்னு.
நிழல்.
நிழல், ஷேடோ தான் அது. நான் மனிதனின் முப்பாட்டன், இன்னும் உற்சாகமாய் வாழ்கிறேன். நான் யார்?
என்னது?
மனிதனின் முப்பாட்டன்.
ம்
முப்பாட்டன்னா அவ்வளோ காலத்துக்கு முன்னாடியே நான் வந்தேன்.
ம்
நான் இன்னைக்கும் நான் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் யார்?
ம் லைட்டா?
இது ஒரு இனம், நம்ம மனித இனம்ல.
ம் குரங்கா?
இது விலங்கினத்துல ஒன்று. மனுஷங்க அதுலேருந்து தான் வந்தோம்.
குரங்கு.
குரங்கு தான் அது. மனிதனின் முப்பாட்டன், இன்னும் உற்சாகமாய் வாழ்கிறேன். குரங்கு தான் அது. ஆங்கில மாதத்தில் 5ஆம் மாதத்தை அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பேன். நான் யார்?
என்னது?
ஜனவரி பிப்ரவரி வருதுல்ல, இங்கிலீஷ் மாதத்தில் 5வது மாதம் நான்.
ம்
5வது மாதம்னா எல்லா பசங்களுக்கும் சந்தோஷம். அம்மா அப்பா அம்மாக்களுக்கு தான் கஷ்டம். வால் அருந்த வால்லாம் வச்சுருந்தா கஷ்டப்படுவான். வெயில் கொளுத்துறது, ஸ்கூல் லீவ் விட்டா.
நீ
என்ன யார் அப்படி சொல்கிறது? யார்?
யாரு?
யார் அப்படி சொல்லுவா?
யார் இப்படி சொல்லுவா?
மேன் யார் சொல்லுவா?
காட்.
காட் இல்லை, கோட்டு.
கோட்.
ஆடு தான் அது. ஆடு மேன்னுல.
ரைமிங் வேர்ட்ல சொல்லலான்னு வந்தேன்.
ஐந்தே இதழ் கொண்ட அழகிய தண்டு தாமரை, அது என்னது?
ம்.
ஐந்தே இதழ் கொண்ட அழகிய தண்டு தாமரை உன்கிட்ட இருக்கு பார். கையில் என்ன வச்சிருக்க?
குச்சி.
அதுக்கு உள்ள என்ன இருக்கு? அஞ்சு இருக்கா?
ம்.
இதழ் மாதிரி என்ன இருக்கு? அதை தாங்கி பிடிச்சுன்னு இருக்கு பார்.
கை.
என்னது அது?
விரல்.
உள்ளங்கை.
உள்ளங்கையா?
ஐந்து இதழ் கொண்ட அழகிய தண்டு தாமரை, அது உள்ளங்கை தான். உள்ளங்கை வந்து தாமரை அஞ்சு இதழையும் தாங்கி நிற்கிறதுல்ல, உள்ளங்கை தான் அது.
உள்ளங்கை. ம்.
கை இல்லைன்னா கஷ்டம். கை எல்லாத்துக்கும் பயன்படுறது, நமக்கு அவ்வளோ உதவியாக இருக்குல்ல.
ம்.
தொட்டால் ஒட்டி கொள்வான், துண்டித்தால் விலகி கொள்வான், அவன் யார்?
என்னது?
தொட்டா ஒட்டின்றுவான், அதை விட்டு விலகிட்டோன்னா நம்மளை விட்டுடும்.
க்ளூ. க்ளூ.
க்ளூ இல்லை, க்ளூ அப்போ கூட ஒட்டிக்கிறதே. ஒட்டின்ட்டு அது வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம்ல, அதனால கையிலெல்லாம் பண்ணக்கூடாது.
ம்.
என்னது அது? அது எப்படி பயன்படுத்தணும் அப்படி தான் பயன்படுத்தணும் க்ளூலாம்.
என்னது?
க்ளூன்னா அந்த என்ன ஃபெவிக்விக் சொல்கிறியா?
ம்.
சரி சொல்லு, இதுக்கு பதில் சொல்லு நீ. தொட்டால் ஒட்டி கொள்வான். ஆடில் அட்வர்டைஸ்மெண்ட்டில் கூட வந்தது பார். ஷாக்கு ஒயர் வந்து ஷாக் அடிச்சு என்ன அந்த ஒயர் அதில் அந்த கம்பியில் பட்டுட்டு லைட்டாக பட்டதுக்கே ஷாக் அடிச்சிடுது.
ம்.
என்னது அது? எதனால் ஷாக் அடிச்சது?
கரண்ட்டு.
கரண்ட்டு பாஸ் ஆகிறதுல எலக்ட்ரிசிட்டி, மின்சாரம் தான் அது. மின்சாரம் பாஞ்சின்னு இருக்கும்போது நம்ம தொட்டோம்னா என்ன ஆகும்? ஷாக் அடிக்கும். என்னது அது?
கரண்ட்.
மின்சாரம்.
மின்சாரம்.
மின்சாரம் தான் அது. நம்மக்கிட்ட அறிவு இருக்குது, அதுக்கு அறிவு கிடையாது.
ம், ஆமாம், நம்ம தான் கவனமாக இருக்கணும்.
அதனால நம்ம தான் கவனமாக இருக்கணும். அதற்குள் இது இருக்கும், இதற்குள் அது இருக்கும், அது என்னது?
இதுக்குள்ள முட்டை. முட்டை.
முட்டை. முட்டைக்குள்ளே என்ன இருக்கும்?
கோழி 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 கோழி.
கோழி. கோழியும் முட்டையும் ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே இந்த வரும். விழுந்தால் உடைந்து விடுபவன் பலருக்கும் விருப்ப உணவு, அது யார்?
முட்டை.
முட்டை தான் அது.